மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்களிடம் செய்தியாளர் ஒருவர் நீட் தேர்வு பற்றி என்ன நினைக்கிறீங்க என்ற கேள்விக்கு திரு அண்ணாமலை அவர்களின் பதில்: நீட் தேர்வை பொறுத்தவரை நாங்கள் தீர்க்கமாக இருக்கிறோம்னா நீட் தேர்வு இருக்க வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாடு இந்த ஆண்டு தான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். 2024 பார்த்தீங்கன்னா 59 விழுக்காடு தமிழக மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த ஆண்டுலேயே பெஸ்ட் ரிசல்ட் 2024. இன்றைக்கி நீட் தேர்வு நடத்தக்கூடிய டெஸ்டிங் ஏஜென்சி NDA நீட் தேர்வை நடத்துகிறாங்க. அதில் குளறுபடி இருக்கான்னு உச்சநீதிமன்றம் ஆராய்ந்து கொண்டு இருக்காங்க. அதில் இருக்கிற சில தவறுகளையும் சரி பண்ணிட்டு இருக்காங்க. NDA நீட் தேர்வை மட்டும் நடத்தலை, யூஜிசியில் இருக்கிற பல தேர்வுகளையும் இன்னும் பல தேர்வுகளையும் NDA நடத்துகிறாங்க. NDAவோட தலைவரை மாற்றிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் ஒத்துருக்காங்க. இந்த நீட் தேர்வினுடைய பேப்பர் லீக் என்பது லோக்கலிஸ்டில் சில இடங்களையும் ஒரு சில இடங்களையும் நடந்திருக்கு. அந்த தவறு யார் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்து அவருக்கு மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுக்கு போக 10 ஆண்டு சிறை தண்டனை என்பது நம்முடைய புதிய சட்டம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த நீட் தேர்வை வைத்து டிஎம்கே தொடர்ந்து அரசியல் பண்ணுறாங்க. நாங்கள் கேட்பது ஒன்றை மட்டும்தான், வெள்ளை அறிக்கை. நீட் தேர்வு வந்து 10 வருஷமாச்சு. நீட் தேர்வுக்கு முன்னாடி 10 வருஷத்துடைய வெள்ளை அறிக்கை கொடுங்க. எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு கல்லூரிக்கு நீட் தேர்வுக்கு முன்னாடி போயிருக்காங்க, நீட் தேர்வுக்கு பின்னாடி போயிருக்காங்க, முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கக்கூடிய குடும்பத்திலேருந்து எத்தனை பேர் போயிருக்காங்க, தனித்தனியாக பிரித்து கொடுங்க. அந்த டேட்டா எல்லாமே தமிழக அரசினுடைய டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷனில் இருக்குது, டிஎம்இயில் இருக்குது. அதை கொடுத்தாவே தமிழக மக்களுக்கு தொடர்ந்து தெரிஞ்சிடும். நீட் தேர்வை பொறுத்தவரை ஏழை மக்களுக்கு உதவியாக இருக்குது, நடுத்தர மக்களுக்கும் உதவியாக இருக்குது. டேட்டாவை கொடுக்காம வெறும் வாய்ப்பேச்சாக பேசிகிட்டு இருக்காங்க தமிழக அரசு என்று பேசிட்டுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.